வணக்கம். தந்தி தொலைக்காட்சியோட makkal mandram விவாத நிகழ்ச்சி பார்த்தேன். கரூர் மரணங்களுக்கு யார் பொறுப்புங்கிற தலைப்பு நடந்துச்சு. அதில் அதிமுகவின் சார்பாக மதிப்புக்குரிய அண்ணன் kalyanasundram பங்கேற்றிருந்தாங்க. அவங்களோட பேச்சை பார்க்குறப்ப அவருக்கே உரித்தான அந்த தொனி, தனித்துவமான தொனி, ஏற்ற இறக்கமான பேச்சு, ஆவேசமான உடல் மொழி, எவரையும் கவரக்கூடிய வாத திறன் அப்படின்னு இருக்கும்படியாக இருந்துச்சு, சிலாகிக்கும்படியாக இருந்துச்சு, நல்லா பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்கிறபடியாக இருந்துச்சு. மொத்தத்தில் அந்த பேச்சை பற்றி சொல்லணும்னா, ஒரு மோசமான கொலைகாரனை காப்பாற்ற திறமையான வாதங்களை வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு வக்கீலை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அண்ணன் kalyanasundram பேச்சில் இருக்கும்படியாக இருந்துச்சு, ரசிக்கும்படியாக இருந்துச்சு, சிலாகிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் உண்மையோ நேர்மையோ அறச்சிற்றமோ நியாய உணர்வோ உள சுத்தியோ எதுவும் இல்லை. ஏன்னா அது அவர் தப்பு இல்லை, அவரை சொல்லி குறை இல்லை, அவர் ஏற்றிருக்கக்கூடிய கட்சிக்கிட்டேயே இது எதுவுமே கிடையாது. கரூர் மரணங்களுக்கு யார் பொறுப்புன்னு தலைப்பு வைக்கிறாங்கன்னா யார் முதன்மையாக பங்கேற்கணும்? தவெக, தவெகவோட ஆதரவாளர்கள் அவங்க யாருமே பங்கேற்கலை. ஏன்னா அவங்க பக்கம் சொல்றதுக்கான நியாயங்கள் இல்லைன்னு தெரியும். அதனால அந்த வாதத்தில் பங்கேற்காது புறக்கணிச்சிட்டாங்க. அப்ப வக்கீலே வைக்காம எதுக்கு அதிமுக ஆஜராகுது, அதிமுகவின் சார்பாக அண்ணன் kalyanasundram ஆஜராகிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கதான் இருக்குது திருப்பு முனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்காக அதிமுக வந்து கூட்டணி அமைக்க படாத பாடுபடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, நாங்க மெகா கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னாரு. ஒன்றும் அமைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து கூட்டணிக்காக இப்போதே வந்து துண்டு போடுறாரு. அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, எடப்பாடி பரப்புரை கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் வந்து தவெக கொடியை கட்டுறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு எடப்பாடி வழிய போய் கூட்டணி கூப்பிடுற அளவுக்கு. அப்படி நாளைக்கு அமைய போற கூட்டணிக்காக தவெக வந்து கூட்டணிக்கு வரும் நம்பி இன்னைக்கே தவெகவுக்கு முட்டு கொடுக்க தொடங்கி இருக்கிறது அதிமுக. அதோட வெளிப்பாடு தான் அதிமுக. அதிமுக வந்து இன்னைக்கு தவெகவுக்கு ஆதரவாக பேசுறது. அதனாலதான் கரூர் மரணங்களுக்கு யாரு பொறுப்புங்கிற தலைப்புல அதிமுக ஆஜராகுது, அதிமுக ஆதரவாக பேசுது, அண்ணன் kalyanasundram வந்து முட்டு கொடுத்து பேசுறாங்க. அந்த பேச்சில் என்ன சொல்றாங்க, விஜய் மேல சட்டப்படி எந்த தவறும் இல்லையா, எந்த தவறுமே பண்ணலையா அவரு. ஏன்னா கரூர்ல வந்து மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அனுமதி வாங்கினாங்களாம். அவர் மூணு மணிக்கு முன்னாடியோ பத்து மணிக்கு பின்னாடியோ வந்திருந்தா அவர் குற்றவாளி, அவர் மூணுலேருந்து பத்துனா அதுக்கு இடையில தான் வந்தாரு அப்படின்னு வாதத்தை வைக்கிறாப்புல.
சரி, அப்படியே வச்சுக்கோமே, மூணுல இருந்து பத்துக்குள்ளதான் வந்தார் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு வருவார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஏன் சொல்லணும்? அதே போல தவெகவோட சமூக வலைதள பக்கத்துல பன்னெண்டு மணிக்கு வரப்போறாருன்னு ஏன் அறிவிக்கணும்? பன்னெண்டு மணிக்கு முன்பிருந்து கரூர்ல விஜய் வரப்போறாருன்னு அங்க எதுக்காக கூட்டத்தை கூட்டணும்? மூணு மணிக்கு மேல பண்ணிக்கலாம்ல, ஏன் அப்ப பண்ணீங்க? அப்ப அதெல்லாம் வந்து விதிமுறை இல்லையா? அதெல்லாம் சட்டமீறல் இல்லையா? அப்புறம் விஜய் வர்றாரு அப்படின்னா விஜயை தடுத்து கைது பண்ணிருக்கணுமா? அதாவது கூட்டத்துல பங்கேற்க போறாரு, இந்த கூட்டத்துல வந்து தள்ளுமுள்ளாகலாம், நெரிசலாக மாறலாம், அப்ப உயிரிழப்பு ஏற்படலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு விஜயை வந்து முன்கூட்டியே கைது பண்ணணுமா? இப்ப நாற்பத்தொரு மரணம் நிகழ்ந்துச்சுல, இப்ப விஜயை கைது பண்ணணுமான்னு கேளுங்க, கைது பண்ணக்கூடாதும்பாங்க. இது என்ன மாதிரி வாதம்? அந்த கூட்டத்துக்குள்ள வர்ற விஜயை தடுத்து நிறுத்து கைது பண்ணணுமா? அந்த கூட்டத்துல நாற்பத்தொரு பேர் இறந்து போயிட்டாங்க, அது காரணம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கைது பண்ணக்கூடாதான். இதை யார் சொல்றா? அண்ணன் கல்யாணசுந்தரம். அதெல்லாம் பார்க்கிறப்ப எப்படி ஒரு காலத்துல இருந்த மனுஷன், இவரை பார்த்து நம்ம வந்து சில்லறையை சதற விட்டோம், நம்மளோட ஆதர்ச நாயகனா பார்த்தோம். naam tamilar கட்சி மேடையில் அண்ணன் கல்யாணசுந்தரம் பேசுறப்ப அந்த மூளையில் நின்றுட்டு பார்க்குறப்ப அவரோட வாத திறனும் அவரோட ஆவேசமான அந்த பேச்சும் பார்க்குறப்ப அப்படியே மெய்சில் இருக்கும், அப்படியே பூரிச்சு போகும், அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பு வரும். அப்படிப்பட்ட அண்ணன் கல்யாணசுந்தரம் வந்து எங்க நிற்கிறாங்கன்னு பார்க்குறேன், யாருக்கு முட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறேன், வியப்பா இருக்கு. அப்புறம் சொல்லியிருக்காரு, இது வந்து காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி, அப்புறம் வந்து ஆளும் அரசோட நிர்வாக தோல்வி அப்படிங்கிறார். சரி, அந்த வாதத்தை வச்சுக்குவோம். இப்ப இதுல நாம் என்ன குற்றம் சுமத்துறோம் அப்படின்னா, இதுல வந்து காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பரப்புறன்னு சொல்லிவிட்டு ரெண்டே முக்காலுக்கு வந்தார். மதியம் பன்னெண்டு மணிக்கு பரப்புறன்னு சொல்லிவிட்டு ராத்திரி ஏழு மணிக்கு மேல வந்தார். இந்த கால தாமதத்தை திட்டமிட்டு பண்ணார். அங்க வந்து கூடக்கூடிய மக்களுக்கான அடிப்படை ஒழுங்குமுறையை வந்து பின்பற்றல. அப்ப பெண்கள் வர்றாங்கன்னா இயற்கை உபாதை கழிக்க தற்காலிக கழிப்பிடம், தற்காலிக கழிப்பிடம், அப்புறம் வந்து மக்களுக்கான தண்ணீர் ஏற்பாடு, மதிய வேளையில உணவு ஏற்பாடு எதுவுமே பண்ணலை. இல்லை தன்னார்வ தொண்டர்களை இறக்கணும், எதுவும் செய்யலை. அப்ப அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கால் எடுக்க காத்து கிடக்க வச்சு, இல்லை பாட்டை போட்டு அவங்கள ஆட விட்டு அவங்க சோர்ந்து போய் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு மயக்கமுற்று விழுறாங்க, கூட்டத்துக்குள்ள மூச்சு திணறி சாகுறாங்க. அப்ப இதுக்கு தார்மீக பொறுப்பு விஜய் அப்படின்னு சொல்றோம். ஆனா இதுல என்னன்னா, இந்த இதுல வந்து விபத்து அப்படின்னு தவெக தரப்புல புசியானதே சொல்லிட்டார். எங்க அவருக்கு முன்ஜாமீன் வாங்குறப்ப ஆனா இப்ப வரைக்கும் சதி இருக்கு அப்படின்னு உருட்டுறாங்க. அது இந்த உருட்டை அதிமுக சேர்ந்து உருட்டுங்கிறதான் அபத்தமா இருக்கு. இதுல ஆளும் அரசோட நிர்வாக தோல்வி, ஆளும் அரசோட உளவுத்துறை தோல்வி, காவல்துறை தோல்வி அப்படின்னு அண்ணன் கல்யாணசுந்தரம் சொல்றாங்க. சரிங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு போராட்டத்துல பங்கேற்ற பதிமூணு பேரை வந்து காவல்துறை துள்ள துடிக்க சுட்டு கொன்னுச்சு, தங்கை ஸ்னோலின் உட்பட. அந்த படுகொலை, அந்த மரணம் குறித்து அண்ணன் கல்யாண சுந்தரத்தோட கருத்து என்ன? அது காவல்துறையின் தோல்வியா இல்லையா? உளவுத்துறையின் தோல்வியா இல்லையா? அன்னைக்கு ஆண்ட அதிமுக அரசு நிர்வாக தோல்வி இல்லையா? அதை பத்தி அண்ணன் கல்யாண சுந்தரம் ஏதாவது வாய் திறப்பாரா? சொல்ல மாட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவுமே தெரியாதான், தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாராம். அது அண்ணன் கல்யாணசுந்தரம் எப்படி பேசுறாப்புல விவாதத்துல, எங்க ஆட்சியில் நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு, நாங்க அதுக்கு ஆணையம் அமைச்சிட்டோம், அந்த ஆணையம் கொடுத்த பரிந்துரையை வந்து திமுக அமலாக்கம் பண்ணுச்சா அப்படின்னு பேசி கடந்து போறது. அவங்க ஆணையம் அமைச்சாங்கல்ல, அருணா ஜெகதீசன் ஆணையம், அந்த ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, அங்க நடந்த துப்பாக்கி சூட்டோட ஒவ்வொரு நகர்வும் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. அது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை. தப்பி ஓடினவங்களை குறிபார்த்து சுட்டாங்க. சுடலை கண்ணுன்னு ஒரு ஆள் வந்து அவர் கூலிப்படை போல மாறி பல முறை சுட்டாரு. அப்ப அந்த படுகொலைக்கு அது தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகள் இவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தணும் அப்படின்னு அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்லுது. அன்னைக்கு பதிமூணு பேர் துள்ள துடிக்க அதிமுக ஆட்சி காலத்துல கொலை செய்யப்பட்டது அதிமுக அரசோட நிர்வாக தோல்வியா இல்லையா? அதிமுக அரசோட காவல்துறையின் தோல்வியா இல்லையா? அதிமுக அரசோட உளவுத்துறையின் தோல்வியா இல்லையா? இதை விட எல்லாத்தையும் விட கூத்து, காவல்துறை மண்ணின் மக்கள்ல பதிமூணு பேரை சுட்டுக் கொள்ளுது. காவல்துறையின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில கூலா பேட்டி கொடுத்தாரு, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இதெல்லாம் எப்படிங்க? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அந்த ஆவேசமான உடல் மொழி, இது ஆளும் அரசின் நிர்வாக தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி அப்படிங்கிற இந்த தர்க்க நியாயம் அதிமுகவுக்கு பொருந்துமா பொருந்தாது? அதே போல தொண்ணூத்தி ரெண்டுல தொண்ணூத்தி ரெண்டுல ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல கும்பகோணத்துல மகாமக குளத்துல சசிகலாவும் ஜெயலலிதாவும் குளிக்க போன சமயத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க செத்து போனாங்க அந்த நெரிசலுக்குள்ள சிக்கி. அது யாரோட தோல்வி? அது காவல்துறையின் உளவுத்துறையின் அன்னைக்கு ஆண்ட அதிமுக அரசின் நிர்வாக தோல்வியா இல்லையா? ஏன் அது குறித்தெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் பேசாம ஏன் அப்படியே கடந்து போறீங்க? அப்ப நீங்க அதிமுகவில் இருந்துகிட்டு அதிமுக புனிதப்படுத்த இந்த யோக்கிய வேடம் தரிப்பதை எப்படி ஏற்க முடியும்?
உங்களுக்கு விஜய்க்கு இவ்வளவு முட்டு கொடுத்து பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது அதிமுகவுக்கு? காரணம் வந்து நாற்பத்தோரு பிணங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை, நாற்பத்தோரு பேர் செத்தாலும் பரவாயில்லை, இந்த பிணங்களின் மேல ஒரு கூட்டணி அமைக்கணும். விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி சூழல், அதனால இந்த நெருக்கடி சூழலை பயன்படுத்தி இப்ப வழக்கை வேற சிபிஐ கிட்ட தள்ளிவிட்டாங்க. இப்ப சிபிஐ மூலமா ஒரு நெருக்கடி கொடுத்து துருப்பிச்சுட்டு அந்த வழக்கை பயன்படுத்தி விஜயை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும். அதிமுக, பாஜக, தவெக அப்படின்னு கொண்டு வந்துட்டா பாமகவும் உள்ள வந்துடும், அப்புறம் தேமுதிகவும் உள்ள வந்துடும். அப்ப திமுகவுக்கு இணையான ஒரு கூட்டணி போல ஒரு தோற்றம் வந்துடும். இவங்களும் பலமான கூட்டணி, இவங்களும் பலமான கூட்டணி அப்படின்னு தோற்றம் வந்துடும். அப்ப விஜயை உள்ள இழுக்க தான் இவ்வளவு பாடு நடக்குது. அதனால நாற்பத்தொரு பேர் செத்ததை பத்தி எந்த கவலையும் இல்லை. அதுல வந்து அப்புறம் சொல்றாரு, நாங்களா இருந்தா தெருவுக்கு போயிருப்போம், எடப்பாடி பழனிசாமி தெருவுக்கு போயிருப்பாராம், அப்புறம் களத்துக்கு போயிருப்பாங்களா அதிமுக. சரிங்கண்ணே, அதிமுக ஆட்சி காலத்துல இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தொண்ணூத்தொன்பது நாட்கள் வந்து மக்கள் போராட்டம் பண்ணாங்க. கட்சி கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து, அரசியல் வேறுபாடுகளை, கட்சி மாச்சரியங்களை எல்லாத்தையும் கடந்து தொண்ணூத்தொன்பது நாட்கள் அறவழி போராட்டம். அந்த போராட்டத்தில் அன்னைக்கு யார் கலந்துக்கிட்டா? கலந்துக்கிட்டாங்கன்னா போய் யார் வந்து பாதிக்கப்பட்ட அந்த போராடி கொடுக்குற மக்களை பார்த்து அவங்களோட குறைய கட்டது? அதிமுகவில் முதலமைச்சரா, இல்லை துணை முதலமைச்சரா, இல்லை அமைச்சர் பெருமக்களா, இல்லை வந்து யாராவது ஒருத்தர் போனாங்களா? யாரும் போகலையே. களத்துக்கு போயிருப்பீங்கிறீங்க. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு, துப்பாக்கி சூடு நடந்த பிறகு உங்களுக்கு தான் சம்மந்தம் இல்லைங்கிறீங்கல்ல, நாங்கள் பண்ணல, காவல்துறை தானா பண்ணிடுச்சுங்கிறீங்கல்ல. அப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல எடப்பாடி போனாரா? அமைச்சர் பெருமக்கள் போனாங்களா? யாராவது சந்திச்சாங்களா? யாரையாவது பாதிக்கப்பட்டவங்களை வந்து அதிமுக தரப்புல யாராவது சந்திச்சாங்களா? எதுவும் இல்லையே. மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு துப்பாக்கி சூடு. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அன்னைக்கு மட்டும் தான் துப்பாக்கி சூடுன்னு. அன்னைக்கு மட்டும் இல்ல, மே இருபத்தி மூணாம் தேதி துப்பாக்கி சூடு, அடுத்த நாள் துப்பாக்கி சூடு. ஒரு இடத்துல இல்ல, தூத்துக்குடியில பல இடங்கள் துப்பாக்கி சூடு, பல இடங்கள்ல மருத்துவமனை வளாகத்துல துப்பாக்கி சூடு நடந்தாங்க, மருத்துவமனை வளாகத்துக்கிட்ட. அதே போல அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அங்கதான் பேரணியா மக்கள் வர்றாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி பேரணியா மக்கள் வர்றாங்க. அங்க கலவரம் சொல்லி துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. அந்த இடத்துல இருந்து எங்க அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து ஏறக்குறைய ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு அப்பால திரேசபுரம்னு ஒரு பகுதி இருக்கு தூத்துக்குடியில. அந்த திரேசபுரத்துல போராட்டம் நடக்கல, அங்க நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு போடல, அங்க கலேபர சூழல் இல்லை, அங்க இயல்பா இருக்கு திரேசபுரத்துல. அந்த திரேசபுரத்துல ஜான்சின்னு ஒரு அம்மாவை காவல்துறை சுட்டு கொள்ளுது. ஏன் அங்க சுட்டுக் கொல்லணும்? அந்த நூறாவது நாள் போராட்ட களத்துல ஜான்சி கலந்து கொள்ளல. ஆனா அதுக்கு முன்னாடி போராட்டங்களை ஒருங்கிணைச்சாங்க, போராட்டத்துல முதன்மையா பங்காட்டினாங்க. அப்ப குறிபார்த்து ஜான்சி எங்க போறாங்க, இன்னைக்கு சுட்டு கொண்டாதான் கொல்ல முடியும்னு குறிபார்த்து திட்டமிட்டு ஜான்சியை கொன்றது அதிமுகவோட காவல்துறை.
யார் மறுக்க முடியும்? பதிமூணு பேரை துள்ள துடிக்க கொண்டு விட்டு நான் தொலைக்காட்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு முகத்துல சோக ரேகை இல்லாம, வார்த்தைகள்ல தடுமாற்றம் இல்லாம, எந்தவித பயமோ குற்ற உணர்ச்சியோ கவலையோ இறுக்கமோ உறுத்தலோ எதுவுமே இல்லாம எடப்பாடி பழனிசாமியால சொல்ல முடியுதுன்னா அவங்களுக்கு இந்த நாற்பத்தொரு பேர் சாவெல்லாம் சர்வ சாதாரணம். அப்ப அந்த நாற்பத்தொரு பேர் சாவை வச்சு ஒரு கூட்டணி அமைக்க முயற்சி பண்றதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இயல்பான ஒண்ணு. அதனால அண்ணன் கல்யாணசுந்தரம் வச்ச வாதத்தை பார்க்குறப்ப ஐயோ எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டான்னு தோணுச்சு. கடைசியா சொல்றாரு, நாற்பத்தோரு பேரோட ஆன்மா கூட மன்னிக்காதுங்கிறது. சரிங்க, இந்த இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் கொலை செய்யப்பட்ட பதிமூணு பேரோட ஆன்மா மன்னிக்குமா? பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் கொலை செய்யப்பட்ட இறந்து போன அந்த மக்களோட ஆன்மா மன்னிக்குமா? அதுக்கெல்லாம் என்ன பதில் உண்டு? அதிமுக யோக்கிய வேஷம் போடுறதை நம்மளை எப்படிங்க சகிச்சுக்க முடியும்? உடனே இவங்க திமுக கைகூடி திமுக ஆதரவா பேசுறாங்க. நாம திமுகவையும் சாடுறோம். அதிமுக வந்து சுட்டு கொன்னுச்சு மக்களை தூத்துக்குடியில, அதுல வந்து இவங்கெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு அருணாச்சல ஆணையம் வந்து விரல் நீட்டுது. யாரை விரல் நீட்டுச்சோ அவங்களெல்லாம் தப்பிக்க விட்டு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்த்தது திமுக அரசு. அன்னைக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டின் போது தென்மண்டல ஐஜியா இருந்தவர் சைலேஷ்குமார் யாதவ், அவருக்கு பதவி உயர்வு கொடுத்தது திமுக. அது மட்டுமில்லாது அவர் கடைசியா இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு முடி சங்கர் ஜிவால் ஓய்வு பெற்றப்ப அவருக்கு என்ன மரியாதை பண்ணாங்களோ அதே மரியாதையை சைலேஷ்குமார் யாதவுக்கும் பண்ணி அவரை வழி அனுப்பி வைத்திருக்கிறது திமுக. அதிமுக கொன்னுச்சு, திமுக வந்து காப்பாற்றி கொண்டிருக்கு. அதே போல சிபிஐ விசாரணைங்கிறார். ரெண்டு தரப்பு மேலையும் குற்றச்சாட்டு இருக்குது, அதனால சிபிஐ விசாரணைங்கிறது. கொடநாடு கொலை வழக்கு அடுத்தடுத்து பல மரணங்கள், மர்ம மரணங்கள், அதுல ஆளும் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி மேலேயே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அப்ப நான் விசாரிச்சா அது சரியா இருக்காது, நான் தார்மீகத்தின் அடிப்படையில நான் மத்திய புலனாய்வுத்துறைக்கு ஒப்படைச்சறேன்னு ஒப்படைச்சாரா? அதையே சிபிஐக்கு மாத்தல. ஆளும் அரசோட நிர்வாக தோல்வி அப்படின்னு பேசுற நீங்கள், உளவுத்துறையின் தோல்வி காவல்துறையின் தோல்வின்னு பேசுற நீங்க, உங்க தலைவி ஜெயலலிதா வசிச்ச கொடநாடு இல்லத்துக்குள்ள கொலை நடந்தது உங்களுக்கு வெட்கக்கேடு இல்லையா? உங்க ஆட்சியோட சீரழிவோட அடையாளம் இல்லையா? திமுக கொடுமை பண்ணுது, அந்த கொடுமைக்கு எப்படி அதிமுக மாற்றா இருக்க முடியும்? அதிமுக இருந்துகிட்டு யோக்கிய வேஷம் போடுறதை எப்படி ஏற்க முடியும்? அதுவும் நான் கல்யாணசுந்தரம் வந்து அவங்கள வந்து என்ன சொல்றேன்னு தெரியல எனக்கு. நான் பங்கேற்ற ஒரு மக்கள் மன்றத்தில் பேசுறாரு. பேசுறப்ப சொல்றாரு, நான் புலிகளை பத்தி பேசுறேன், புலிகளை பத்தி ஈழத்தை பத்தி பேசுறப்ப அந்த புலிகளை பத்தி பேசுறப்ப ஈழத்தை பத்தி பேசுறப்ப பதிலுக்கு அவர் புலிகளையும் ஈழத்தையும் பேசி அதிமுகவுக்கு முற்று கொடுக்கிறார்.
அதிமுக ஈழத்தை ஆதரித்தது, எதிர்த்தது, ஒரு நாளும் துரோகம் செஞ்சது இல்லைங்கிறார். ஆதரிச்சாங்களாம், எதிர்த்தாங்களாம், ஒரு நாளும் துரோகம் பண்ணது இல்லைங்க. சரி, எதிர்த்தீங்கல்ல, ஈழத்தை புலிகளை எதிர்த்தீங்கல்ல, அது துரோகம் இல்லையா? என்ன வார்த்தை ஜாலம் அப்படியே. அதுக்கும் கைதட்டு, ஆகா அப்படி சொல்றாரு போடுறா, எப்படி சொல்றாரு போடுறா அப்படின்னு கைத்தட்டு ஆளு. ஒரு இழிவான நிலை. நாற்பத்தொரு பேர் செத்து போயிட்டாங்க. நாற்பத்தொரு பேர், ஏறக்குறைய முப்பத்தாறு முப்பத்தேழு குடும்பங்கள், பல குடும்பங்கள் முடிஞ்சிச்சு. வாழ்க்கையில நீ வந்து எந்த பிடிமானமும் இல்லை. இப்ப சக்கரை வியாதியால கண் பார்வை இழந்த ஒரு தாய், தன் ஒரே மகன், அவனை தான் மலை போல நம்பியிருக்கான், வெளிச்சமா அவ பார்க்கிறா, உலகத்தை பார்க்கல, கண் பார்வை இல்லைன்னா கூட. அந்த மகன் இறந்து போயிட்டான். நான் வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவன் உனக்கு போன கண் பார்வையை மறுபடியும் கொண்டு வர்ற அம்மான்னு வாக்குறுதி கொடுத்தவன் அவன் போயிட்டான். அவனும் திரும்ப வரப்போறதில்லை, கண் பார்வையும் திரும்ப வரப்போறதில்லை. அந்த தாய்க்கு வாழ்க்கை என்ன பிடிமானம்? அந்த தாய் யாருக்கா வாழ போறான்? வாய் பேச திறனற்ற, வாய் பேசும் திறனற்ற ஒரு மாற்றுத்திறனாளி தாய் அந்த கதறின காட்சியை பார்த்துட்டு போறான் தன் மகனை இழந்துட்டு. அவளுக்கு என்ன பிடிமானம்? பொண்டாட்டி புள்ள ரெண்டு பேரையும் பறி கொடுத்துட்டு ஒரு ஆண் நிற்கிறார். அவருக்கு வாழ்க்கையில் என்ன பிடிமானம்? தங்களோட மழலை செல்வத்தை பறி கொடுத்து நிற்கிறாங்க. கர்ப்பிணியோட பயத்துல அந்த கருவெல்லாம் களைஞ்சு போயிருக்கு. ரெண்டு பேரும் நினைக்கிறேன், கர்ப்பிணி வயத்துல இருந்த கரு களைஞ்சு போயிருக்குது. அவங்க இறந்து போயிருக்காங்க. மொத்தமாக பதினாறு பெண்கள் என்னமோ, பதினாறு பெண்கள், அப்புறம் வந்து எட்டு குழந்தைகளுக்கு மேலே. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் இவங்க இந்த இவங்க குடும்பத்திலாம் இது கடைசி வரைக்கும் வலியா ரணமா இருக்கும். நாற்பத்தொரு பேரோட சாவுங்கிறது நமக்கு எண்ணிக்கையா தெரியுது. நாற்பத்தொன்னு ஒரு எண்ணிக்கையா தெரியுது. நீ கரூர்ல போய் அந்த மருத்துவமனை வாசல்ல நின்னு, அந்த வளாகத்துக்குள்ள நின்று அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்தார் உறவுக்காரங்க வைக்கிற ஒப்பாரிய ஓலத்தை, அந்த மரண மரணத்தை பார்த்துட்டு அவங்க கதற அந்த கதறலை பார்த்தா வலி அவ்வளோ வலி இருக்கும், அவ்வளோ ரணம் இருக்கும். அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாய மரணத்தை வந்து அது கோவம் இருந்துச்சு, வலி இருந்துச்சு. ஆனால் நான் களத்துக்கு போகலை, ஆனால் இங்கே போயிட்டேன், போய் பார்த்துட்டேன். பார்த்துட்டதால எனக்கு நேரடியாக அவங்களோட வலியை அந்த வேதனையை உணர முடியுது. இவங்க யாருக்கும் நாற்பத்தொரு பேரோட அந்த உயிரிழப்பு, அது சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அந்த குடும்பங்கள் எப்படி நிலை குலைஞ்சு போகும், அவங்களை எப்படி கடைசி வரைக்கும் வலியாக இருக்கும், இந்த இந்த துயரத்துலேருந்து அவங்கள மீள முடியாத இடத்துக்கு அவங்க எப்படிலாம் போயிருக்கிறாங்க. எந்த கவலையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. தாவேக்கா இதுலேருந்து தப்பிச்சிடணும், இதுலேருந்து தப்பிச்சு அரசியலில் வந்து முன்னோக்கி போகணும். தாவேக்காவுக்கு அதுதான் எண்ணம். அதுக்கு இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு, இந்த சூழலை வந்து தாவே அதிமுகவையும் பாஜகவையும் பயன்படுத்திக்கிட்டு நாம தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்குது தாவேக்கா. அதிமுகவையும் பாஜகவையும் பயன்படுத்திக்கிட்டு தப்பிச்சிடணும்னு தாவேக்கா நினைக்குது, விஜய் நினைக்கிறாரு. இந்த பக்கம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த நெருக்கடி சூழலை பயன்படுத்திக்கிட்டு நாம இந்த நாற்பத்தொரு பேர் பிணத்தின் மேல ஒரு கூட்டணி அமைச்சர்னு அவரு நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த பக்கம் திமுக நம்ம ஏதாவது பண்ணோம்னா, நடவடிக்கைங்கிற பேர் எடுத்தோம்னா அது தவெக மேல வந்து ஒரு பச்சாதாபத்தையும் பரிதாபத்தையும் கொண்டாந்து கொண்டாந்து விட்டுரும். அப்ப அது தேவையில்லாத வேலை. நம்ம இதுல வந்து அவரை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவோம், அம்பலப்படுத்தி விட்டுருவோம். மற்றபடி நடவடிக்கையெல்லாம் எடுக்க வேண்டாம், நீதியை நோக்கிய பயணம்லாம் வேண்டாம், அப்படியே விட்டுருங்க அப்படின்னு திமுக. இப்படி திமுக, அதிமுக, தவெக எல்லாம் நாற்பத்தோரு மரணங்களுக்கு பிறகும், நாற்பத்தோரு உயிரிழப்புகளுக்கு பிறகும் பச்சையா அரசியல் பண்றாங்க. அதுக்கான நீதி அப்படிங்கிறத நோக்கி யாரும் போகல. அதனால அண்ணன் கல்யாண சுந்தரத்தோட வாதத்தை பார்க்குறப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு வாதிடக்கூடிய திறன் கொண்ட அண்ணன் கல்யாண சுந்தரத்துக்கு இந்த கரூர் மரணங்கள்ல விஜய்க்கு தொடர்பே இல்லை அப்படின்னு வாதிடுறதா பெரிய விஷயம். அதெல்லாம் வாதிடுவாரு, அதெல்லாம் உருட்டுவாரு, உருட்டுறாரு.